ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கலை, அதுக்குள்ளே வந்து தேவையில்லாமல் இதெல்லாம் ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மும்பை ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா RCB இப்போ வந்து பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. அதற்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ரஜாட் படிதார் செஞ்ச ஒரு விஷயம் தான், அதேமாதிரி RCB செஞ்ச ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய அளவில் வந்து ஒரு விவாதமாக வந்து மாறி இருக்கு. இந்த நட நடந்துட்டுருக்க ஐபிஎல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு ஐபிஎல்லாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா கேப்டன்களை பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக யாருமே வந்து கிடையாது. அதில் வந்து வேணா நம்ம வந்து ரஹானே வந்து சொல்லலாம். கேகேஆர் அணியை அவர் வந்து லீட் பண்ணுறாரு. இருக்கிறதுலே வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர், ஒரு கேப்டன் அப்படின்னா அது வந்து ரஹானேவாக வந்து இருப்பார். அவரை தாண்டி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன் அப்படிங்கிறப்ப சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு பார்த்தீங்கன்னா பேட் கம்மின்ஸ் வந்து இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தாண்டி மீதி பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து யங் பிளேயர்ஸ் தான். சிஎஸ்கேவுக்கு ருதுராஜ் கெய்க்வாட் வந்திருக்காரு, குஜராத்துக்கு சுப்மன் கில் வந்திருக்காரு, டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து கேஎல் ராகுல் வந்து போடுவாங்க அப்படின்னு பார்த்தா அதை வந்து உடனே மாற்றி அக்சர் பட்டேல் வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. மும்பைக்கு பாண்டியா வந்திருக்காரு, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு வந்து சஞ்சு சாம்சன் வந்திருக்காரு, RCB வந்து ரஜாட் படிடாரை வந்து போட்டிருக்காங்க, பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து வாங்கியிருக்காங்க. பஞ்சாப் வந்து கேகேஆர் அணிக்கு வந்து ஐயர் வந்து கப்பு வாங்கி கொடுத்த உடனே அவரை வந்து தூக்கியிருக்காங்க, பெரிய தொகைக்கு வந்து வாங்கியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு பஞ்சாபுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதேமாதிரி லக்னோ அணி வந்து பண்ட்டை வந்து வாங்கியிருக்காங்க. லக்னோவில் கடந்த முறை வந்து ராகுலை கண்டபடி ஓனர் வந்து திட்டினது பெரிய அளவு சர்ச்சையாக மாறிச்சு. இப்போ அந்த இடத்துக்கு தான் பண்ட்டை வந்து எடுத்திருக்காங்க. பண்ட் வந்து என்ன படாத பாடு பட போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்து முழுக்க முழுக்க தோனியோடைய ஆதரவோட தான் கேப்டன் கேப்டனாக வந்து மாறி இருக்காரு. ஏன்னா தோனி வந்து போதும், நானே வந்து தொடர்ந்து கேப்டனாக இருக்க முடியாது, இன்னொரு கேப்டன் க கையில் வந்து டீமை கொடுத்துட்டு தான் நான் வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோனியே பார்த்து தான் ருதுராஜ் கெய்க்வாடை வந்து முடிவு பண்ணார் கேப்டனாக. அதுக்கு முன்னாடி ஜடேஜா வச்சு சில ட்ரையல் வந்து எடுத்தாங்க. பட் ஜடேஜா ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயராக இருக்கிறதுனால கேப்டன்சி அவர்கிட்ட கொடுக்கும் பட்சத்தில் அது வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை பாதிச்சுது, அவரால் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. இப்போ சிஎஸ்கே மாதிரியே தான் ஆர்சிபியும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி கிட்ட கேப்டன் பொறுப்பு இருந்துச்சு, அப்புறம் டூப்ளசிஸ் கிட்ட இருந்துச்சு, அப்புறம் படிடாரை போட்டிருக்காங்க. படிடாருமே வந்து அந்த கேப்டன்சியாக பொறுப்பேற்றுக்கிட்ட நிகழ்வுல வந்து விராட் கோலி, டூப்ளசிஸ் போன்றவங்களாம் எனக்கு வந்து முழு சப்போர்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பேட்டிலாம் எடுத்தாங்க. அதில் இப்போ உங்கள் டீம் மாதிரி எல்லா டீமும் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதற்கு வந்து நல்லா இருக்கும் தான், பட் எல்லா டீமும் அப்படி இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சில டீம்ஸ் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிற மாதிரி இன்டெரக்டாக மும்பையை தான் வந்து குத்தி காமிச்சு பேசியிருப்பாங்க. ஏன்னா மும்பையில் வந்து ரோஹிட்டோட ஆதரவே இல்லாமல் ரோஹித் சர்மாவை சடனாக தூக்கிட்டு பாண்டியாவை கேப்டனாக கொண்டு வந்தாங்க. மும்பை மேனேஜ்மெண்ட்டுங்கிறது அப்படி தான். அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல ஆடினா தான் டீமில் வச்சுப்பாங்க, நல்லா ஆடலைன்னா வெளில அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரோஹிட்டோட சப்போர்ட்டே இல்லாமல் பாண்டியா கேப்டனாக வந்தார். அதோட விளைவு கடந்த சீசனில் பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனங்கள், கோஷங்கள் தான் எல்லா கிரவுண்ட்லையுமே எழுந்துச்சு. ஏன்னா ரோஹித் ரசிகர்கள் கோவத்தோட உச்சத்துக்கே வந்து போனாங்க. அப்போ அப்படி இருக்க சூழலில் RCB வந்து இந்த ரஜத் படிதார் மும்பையை குத்தி காட்டி பேசினதையும் சோசியல் மீடியாலே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இன்னும் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கலை, அதுக்குள்ளே மும்பை இந்த மாதிரி வந்து வம்புழுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி மும்பை ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ RCB RCB அணியை RCB மேனேஜ்மெண்ட்டை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.